ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வந்து ரோசா ராசா வரவும் இல்ல அழகு பெண்டுகளா ரோசா பூ வாடிருச்சு.
ரோசா பூ வாங்கி வந்து ஆத்தி
போதுமுக்க. ஆமா, என்ன சொல்றது பெட்டிக்கார மாமா,
என்னம்மா
என்னைய உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இப்பதானே பாக்குறேன்.
இப்பத்தையும் பாக்குறீங்க. பார்க்கையில உங்களுக்கு எப்படி தோணுது?
என்னென்னமோ தோணுதும்மா.
என்னென்னமோ தோணுது.
மேலே இங்கே ஏறுது இறங்குது.
என்னைய பார்த்து மேலே எங்கேயும் ஏறுதா
இல்ல ஊம்புறேன்.
மாமா? அவ கூட பேசாதீங்க, அவ கெடுத்து விடுவா அவங்கள.
என்னடா
ஐயோ ஐயோ ஆண்டவா. ஆனா என்ன சொல்றது, இப்போ இந்த நாடகத்திலேயே இந்த காசை வாங்குறதுக்கு என்ன வேஷம்னாலும் போட்டுடலாம்.
கேட்கலாமா?
மணிமாமா, இந்த நாடகத்துல சம்பளம் வாங்குறதுக்கு என்ன வேஷம் போட்டு போடலாம் ரொம்ப ஈஸியா.
என்னடா தங்கம்? ஆமாப்பா,
ஆனா அந்த பொம்பளை வேஷம் போடுறது ரொம்ப சிரமம்.
ரொம்ப ரொம்ப சிரமம்.
ஒரு வக்கட்டு பந்தை வச்சோம்னா ஒரு வக்கட்டு எவ்வுது, ரெண்டையும் சேர்ந்து ஒன்று ஓல முக்கணும்னா நாலு குக்கியும் பட்டார்னு புடுங்குது. சரி, ஊக்க குத்திட்டு வருவோம்னா ஊக்க
சுருட்டி உள்ள இருக்க வைக்க வேண்டிய ஆடு.
சுருட்டித்தே ஏற்கனவே உள்ள வச்சிருக்கேன்.
நீ ஏன் இவ்வளவு ஆவேசப்படுற?
அப்பத்தாவா?
புடிய கெடுத்தேட்டான்டா.
ஏ அப்பத்தா இல்லையா? உனக்கு நான் என்ன வேணும் தெரியுமா? உனக்கு மருமக வேணும். ஆமா, அப்பத்தா என்னை பார்க்க கழட்டு முண்டை மாதிரியா தெரியுது.
டார்லிங், நான் டார்லிங் கூப்பிடுறேன்டா தங்கம்.
டாலிங் நீங்க கூப்பிடுங்க மாமா, உங்களுக்கு லேசா ஒரு மாதிரியாத்தே இருக்கும் போல.
எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு.
என்னைய பார்க்கும் போதா
என்ன பண்றது, ஓர் நெச்சிருக்கல ஈடுபட்டு வரணும்னு ஒரு மாதிரி இருக்குடா.
வேணா நம்பி ஏமாந்து உயிராதீங்க. 10 பைசாக்கு பிரயோசனம் இல்லை.
ஏன்டா தங்கம்?
உங்க கைலிக்குள்ள என்ன கிடக்கு அதுதான் இங்கேயும் கிடக்கு, வேற ஒரு மசிரம் இல்லை.
ஏ இந்தாடு, அந்த ஆளுகெல்லாம் கிடக்குறாங்க.
என்ன
நாளைக்கு பின்னாடி சேரண்டி உனக்கு வாடி.
பின்னாடி செய்றீங்களா?
அந்த ஆளுலாம் கிடக்குறாங்க.
ஆமா, நீங்க லேசா செஞ்சு விட்டு போங்க.
அவர் அந்த கம்பெனியோ?
நீங்க பின்னாடி செய்யற கம்பெனியா? ஆத்தாடி, நீங்க வேற வேலை வாக்குத்துறேன். நோ, அப்படி செய்யாதீங்க. ஐயையோ, என்னமோ செய்ய பாக்குறாங்களே. நாங்கெல்லாம் இன்னைக்கு எங்க போறோம் தெரியுமா?
எங்கடா தங்க போறீங்க?
காட்டுக்கு போறோம்.
காட்டுக்கு மாமாவையும் காவலை கூட்டிட்டு போ.
நான் கருவ காட்டுக்கு போகல, நாங்க போறது தெனக்காட்டுக்கு போறோம். தெனக்காட்டுக்கு உங்களை கூட்டு போய் என்ன செய்ய? நீங்கள் வர்றீங்களா?
நான் வருவேன்.
வருவீங்களா? எங்க போனாலும் வருவீங்களா?
எங்க போனாலும் ஓடி பிடிச்சி விளையாடுவோம்.
யாரு கூப்பிட்டாலும் போவீங்களா? இல்ல நான் கூப்பிட்டா மட்டும்தான் வருவீங்களா?
நீ கூப்பிட்டா மட்டும்தான் நான் வருவேன்.
நான் கூப்பிட்டா மட்டும். அப்படி இருக்கு. நான் அப்பத்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் துணைக்கு மிருதங்காரனை கூட்டிக்கிட்டு தான் வருவேன்.
அவர் வேணாமுங்க, அவரை கூட்டு போனா ஏதாவது ஒரு இடக்கு முடக்க நடந்து போகும்.
ஏன்டா? இல்ல அவன் மண்டையிலே முட்டுவான்.
அவர் சொன்னது மாதிரி இவன் எண்ணெயை தடவிக்கிட்டு மண்டைக்கிட்ட முட்டினாலும் முட்டுவேன். அதுக்கு எதுக்கு சொல்ல?
அப்படியா? எங்க மாமா இருக்காரு, அவரையும் கூப்பிடணும். மாமாவை கூப்பிடுவான். மாமா
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகே. எட்டு பட்டி அண்ணே, அதே மூங்கில் ஊரணி தானே வாங்குனே. ஆஹா, ஸ்டார்ட் மியூசிக். எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகே.
நாடகம் ஒன்னும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே.
ராதானே
அப்பா அப்பா என்ன அன்பாளையத்துல எம்ம அழுகிறாளே.
அண்ணே
ஏ நாடக நாடகம் ஒன்னும் மாசம் 30 இந்த மகன் ஓடுறானே. ஏ அப்பா அப்பா என்ன அன்பாளையத்துல எம்ம அழுகிறாளே. ஏதந்தானா தானானா தானா ஏதந்தானா தானானா தானா. நான் கட்டி காத்த என் மானாமதுரை சந்தக்கடை இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. இடியப்பம் கொப்பளம் மாவளக்குன்ட்டாங்களே. எத்தனை பேர் போதையில் ஊருக்கு போகாம மானாமதுரை ஆத்துக்குள்ள படுத்திருக்கானோ. எத்தனை பேர் அவன் ஊரு தெரியாம வேற ஊருக்கு போய் திரும்பி வர்றானோ. இவங்க யாரும் நிலாச்சோறு சாப்பிட வந்தேன் மாதிரி.
நிலா
1000 கூட்டம் குறைஞ்சாலும் விழா கமிட்டி போலையிலப்பா.
நிலா
நீங்க தாண்ட நான் வளர்த்த பண பொட்டி. என் மாமன் செல்வனை காணா, செல்வமாவ அவருக்கு என்ன கப்ளிங் பிரச்சனையோ.
அவருக்கு என்ன கப்ளிங்
சித்திர திருவிழா மாதிரி இருந்துச்சாடா கூட்டம். இப்ப பாரு, அழிஞ்ச அம்மாயில அரட்டால ஏந்திர ஆளுக மாதிரி பொம்பளையெல்லாம் நிறைய ஆளுல காணா. சாணியோட பொறிச்சலாத்தா சாணி தொலைக்கிறா ஏட்டா.
என்னது? எனக்கு பயந்து வருதுடா.
தம்பி எந்திரிக்கெல்லாம் எரியவாடா, எந்திரிங்க. என்னை பார்த்தா திறப்பட ஓட்டுற மாதிரி தெரியுதா?
டீயா
நான் சாதாரண ஆளே கிடையாது, சிங்கம் கிடையாது, கரடி. என்னைய பார்க்கும்போது பொம்பளை ஆளுக்கு பூரா சந்தைக்கடையில் சவுசவுக்கா வியாபாரி மாதிரியே தெரியும். விதி
போடா பேக்குதி.
அட நொப்பம் பெருங்கொண்ட ஒரு கோடீஸ்வரன் மயம் யாருன்னு மானாமரில் கேட்டா நான் தான்டா.
என்ன மஸ்துக்கு நாளத்துக்கு வர?
நன்றி நன்றி நன்றி.
கோடீஸ்வரம் என்ன வீட்டில் இருக்க வேண்டிய வெண்ண?
என்ன கேட்டீங்க?
கோடீஸ்வரம் என்ன வீட்டில் இருக்க வேண்டியதானே?
அதுக்கு முன்னாடி என்ன கேட்டீங்க?
வெண்ண என்ன மஸ்துக்குன்னு
என்ன மசுருக்கு? இந்த ஒத்த மசுறு நாடகத்துக்கு வரலைன்னா நீங்க மொத்த மசுறு வெட்டுற காசு கூட வாங்க முடியாது.
அண்ணே.
இந்த கிளம்பிட்டாங்களா? இங்கன்னு அரிக்காதேப்பா, அங்கன்னு அரிங்க, ஐரியா மிதக்குதார். இல்லை இது என்னடா அது, இந்த கொடுமையாடா? இந்த நாடகத்தை நடத்தி நான் சலுப்புடேன். சன்ன சித்திரவதையாடா. இந்த ஆஹா 4-5 பேர்த்த விட்டுட்டு போயிட்டாங்களே. என் கிரகம் விடாது. இளையாங்குடி ஜோசியர் சொன்னார், உன் கிரகம் விடாது, வலது பக்கம் சனியை உட்காந்துருப்பான்னு. இவன் சனியே கிடையாது, இவன் தாண்டா குபேரன். குறிஞ்சி நாட்டு தலைவர் எங்க அப்பா.
அதான் சொல்லிட்டேனடா.
எங்க அப்பா பேரு கம்புக்கூடு.
கம் கூடனா பேர் வச்சிருக்காங்க.
ஐயோ தம்கூடு. அப்பா பேரு நம்பிராசன்.
பூம்புராஜன்னு பேர் இருக்குமாடா?
செருப்புட்டவனை அடிக்கவா? எங்க அம்மா ஆடம் கோத்தா
சொல்றாங்க அம்மா. அடங்கம்மா.
நோத்தாங்கம்மான்றான்டா. அதான்டா தமிழ்நாட்டுக்காரன். தண்ணி கேன அறுத்து குடிச்சான் படுறா, அவன் தான்டா தமிழ்நாட்டுக்காரன். அதே மாதிரி சரக்கு அடிக்கும் போது ஒமட்டுனா கம்பு கூட்டம் வந்து வாப்பாண்டா. காரணம் பைனான்ஸ் பிரச்சனை. சிச்சுக்க பூரா பள்ளிக்கூட லீவு, அதனாலதான் உட்காந்துருக்காங்க. எந்த சாமி உண்ணியமோ. எங்க அம்மா வேறு நங்கை மோகினி.
அம்மா சுடுகாட்டுல இருக்குமானே? அம்மா சுடுகாட்டுல இருக்குமா?
சுடுகாட்டுல இருக்காது, மானாமதுரை பஸ் ஸ்டாண்ட்ல சாட்டைக்கிட்ட அடிச்சுட்டு தெரியும்.
மோகினின்னு பேர் வச்சிருக்காங்க. அதான்
மோகினி இல்ல, தூக்குச்சட்டி கிண்ணி. எங்க ஆத்தா உனக்கு தெரியும்.
சர்றாங்கோத்தா.
ஒரு உள்ள பாயாஸ் ஏழை என்ன நீ தம்பி அவங்களோட சேரக்கூடாதுப்பா.
இடியாப்பம்.
என் தம்பியும் கெடுத்து விட்டாங்களே. அவன் நல்லா வெட்டி வாச்சியா, அவன் அவங்களோட சேர்ந்துட்டான். அவன் எவன்டா வாக்கூட பிடிச்சிருக்கான், அவன் அரடா. 7 பிள்ளைய பத்துச்சு எங்க அம்மா.
ஏன்னே உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வேற வேலையே இல்லையானே?
நீ வேணா ஒரு செங்க காலை வச்சு ஆரம்பிச்சு விடு, வேலை பார்த்துட்டு போறாங்க.
நீ 7 பிள்ளைய வள்ளுவதுக்குன்னு பெற்றிருக்காங்களே.
7 பிள்ளைய பத்துச்சுன்னா எங்க அம்மா அப்படி இருந்துச்சு.
சோறு தண்ணியில எங்கே சாப்பிடுவாங்க?
கவட்டுக்குள்ளதான் படுத்துறாங்களே.
கவட்டைக்குள்ள எப்படி சாப்பிடுவாங்க?
7 பிள்ளைய பத்ததுக்கே எப்படி சொல்றியாடா? இளையாங்குடியில் ஒரு பொம்பளை பழைய கிழவி 17 பிள்ளை பத்திருக்கு.
என்ன அது கிளவி 17.
சீனியாட்டு வர்க்கம்.
எட்டாவது பிள்ளைக்கு எங்க அப்பா எங்க ஆத்தாட்ட போய் காலில் விழுந்தார்.
அம்மா என்னண்ணே சொன்னுச்சு?
போறையா உலக்க எடுத்து வெதரில் அடிக்க வேடான்னுச்சு.
அண்ணே இந்த வெதர்னா கொட்டையா அண்ணே?
மிருதக்காரனை கிளச்சிட்டு பாரு. தம்பி என்னப்பா தரத்திலே முடிச்ச நிலமா பேசிக்கிட்டே இருக்க. 7 பிள்ளைய வந்துச்சு எங்க அம்மா.
அம்மா வெதர்ல அடிச்சுச்சானே. அந்த உலக்க இருக்கானே?
ஏன் பூணு போட்டு தரையா? எட்டாவது பிள்ளைக்கு எங்க அம்மா
உலக்க போன கவுளிருச்சானே.
ஏலே பேச விடுறா. எட்டாவது பிள்ளைக்கு எங்க அப்பா போய் எங்க அம்மாவை காலை பிடிச்சி கெஞ்சினார்.
அம்மா என்னண்ணே சொன்னுச்சு?
7 பேர் இருக்காங்க, இன்னொரு ஒருத்தன் வந்துட்டான்னா ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து தாயம் விளையாண்டுக்கிறாங்கன்னு எங்க அம்மா சொன்னுச்சு. இதுக்கு மேல எனக்கு கர்ப்பப்பையில இடம் இல்லடா, என்ன மானாமதுரை ஜவுளி கடை கட்டப்பை இருக்கு, அதுல ஏதாவது செஞ்சுட்டு போடான்னு.
கட்டப்பையில என்னன்னே செய்ய முடியும்?
அதையும் கொண்டு போய் சீமக்கரை கொண்டு போயிருக்கேன். எப்படியோ அதுல லட்டு கடந்து எறும்பு இருந்து அவனை கடிச்சு போச்சு.
அப்பாவுக்கு உடம்புக்கு தேவையாண்ணே?
ஏன் உரி விட போறியா? மகனை வீரத்தவா என்றார் எங்க அப்பா.
உனக்கு எறும்பு கிடைச்சிருச்சா?
காட்டுக்கு போக சொன்னார் எங்க அப்பா. காவலுக்கு போகணும். தினம் தினம் காக்கிறதாண்டா தினக்காவல்.
ஆமாண்ணே. அப்பா வந்திருந்தானே தின தினம் செனை போட்டிருப்பாண்ணே. செனைக்கு போட்டிருப்பாருன்னு சொன்னேன்.
எங்க அப்பாவுக்கு நேரமே சரியில்லை.
ஏன்னே டெய்லி செனை வச்சதுனாலயா?
சரின்னு இளையாங்குடி சோசியர்கிட்ட சாதகம் பார்க்க எங்க அப்பா போனார்.
நல்ல விஷயம் தானே.
போய் சாதக நோட்டை கொடுத்தாரு. சோசியர் எங்க அப்பாவை சத்துன்னு அரைஞ்சு விட்டேன்.
என்ன அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு?
பதட்டத்தில் கரண்ட் புள்ள அட்டையை கொண்டு போயிருக்கேன்.
ஷோ
திருப்பி அப்பா வந்து சாதகத்தை எடுத்துட்டு போகும்போது இவன் ஊட வந்துட்டேன். அதில் கீரி ஊழ போயிட்டான். கீரி
பேடமில்றா.
படுத்துட்டேன். மூன்று என் அப்பண்டிஸ் ஊர அப்படி இருக்காங்க. இவங்களை வச்சு நான் நாடகம் நடத்தி நான் அன்பாலயம் நடத்தி பாலை உடஞ்சேன். முழிச்சுக்கிட்டே இருந்தேன். என்னை பார்த்தோன்னே வெறுகு மாதிரி படுத்துக்கிட்டேன் கீரி. சரின்னு அப்பா மறுநாள் சாதக நோட்டை எடுத்துக்கிட்டு சோசியர்கிட்ட போனார். சோசியர் ஒம்பளை பொண்டாட்டி மீன் நறுக்கிறது ஒம்பளை அம்மாவை அப்பாவை தொடையில அருவாமனைட்ட வெட்டி பிடிச்சு.
என்ன அப்பா கரெக்டாக சாதக நோட்டு தானே கொண்டு போனாரு?
இப்போ கொண்டு போனா நம்ம காது ஊத்து மொய் நோட்டை தூக்கிட்டு போயிட்டேன்.
ஷோ
எவ்வளோ இது?
விதி எப்படிலாம் விளையாடுது பாருன்னு.
இந்த காட்டுக்கு போகணும். கண்ணே இளையவடியா
என்னது
ஆனந்தி எதுக்கு நெளிவுக்கு வர்றாங்கன்னு தெரியல, என்னைக்கு அற வாங்க போறாங்கன்னு தெரியல. இங்க சிந்தனை இருக்காது, பூரா போய் வீடியோ கால் பேச.
மாமா கூறுங்கள் மாமா.
உலகத்திலே நான் எத்தனையோ பொம்பளைய பார்த்திருக்கேன், இன்னைக்கு தான் நெஞ்சு மசுறு முளைச்ச பொம்பளைய பார்க்கிறேன். இப்படி கிடக்காடா அட்டை பூச்சி தண்ட மாதிரி.
நீங்க நெஞ்சில மட்டும்தானே மசுர
அது கீழே தொப்புள்ள என்னடா கரையா முச்சது மாதிரி.
வர்ற பூரா வீடியோ காலா பேசுறான்.
எதற்காக என்னை அழைத்தீர்கள்?
நீர்மலைக்கு போகணும். உங்களை இரு உன்னைய வெட்டுறேன்.
கூறுங்கள் கூறுங்கள் மாமா.
ஆமா, பெரிய சாலையவன் பாப்பையா பட்டிமன்றத்துல இருந்தாரு, தூய தமிழ் தான் பேசுவார்.
சரி, எது கூப்பிட்டீங்க?
இது என்னுடைய மூத்த வடியா ஜெயா. ஜெயா, மொத்தமே மேடைக்குள்ள தீய பருதி விட்டுருவேன். நீங்க நடிக்கிறதோட அங்க படம் பார்க்கறதே அதிகமா இருக்கு. பா
ஏன் அவங்க அழுத்திக்கிட்டே நிக்கிறாங்க? ஏன்
இப்போ கொஞ்ச நேரத்துல இருவே.
அண்ணே, என் தங்கச்சி இப்படி என்ன படம் பார்த்துச்சு?
பிட்டு படம்.
பூம்பாவா படம் இருக்குல்ல.
தாயே,
என்ன படம் பார்த்த?
இந்த இங்கிட்டு ஜான இந்த மானாமதுரை ஏரியாவில், எங்க கிழக்கு ஏரியாவில எல்லாம் ரெண்டு தாரம் ஒருத்தன் கட்டினான்னா மூத்த தாரத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா மூத்த வடியா, இளைய தாரம் இளைய வடியா. சுருக்கமா பொம்பளையால ஊரா அப்படித்தான் சொல்லும். நீ எம்கேஆரோடைய இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா சூடத்தேவடியா.
என்ன அது என்ன சூடத்தேவடியா?
அட எடுவட்டவளே எடுவட்டவளே,
என்ன அப்பனா அன்னைக்கு பக்குன்னு பத்திக்குமாண்ணே?
ஏய், இதான் மூத்த தேவடியாவா?
நீ யாருடி?
ஏ ஏங்க மாமா,
தைப்பாங்க
இல்ல
மாமா இதுதான் மூத்த பத்தியா? அதுதானே.
இல்ல, எவ்வளவு ஏண்டி உனக்குள்ள ஒரு அறிவு இருக்காடி?
ஏண்டி சூட தேவடியா? ஏன்
எவ்வளவு ரப்பு இருந்தா ஏன் புருஷனை இது பண்ணிக்கிட்டு?
யாரு புடிச்சா?
யார் புருஷனா?
ஏன் புருஷன் தானே நீ வச்சிருக்க?
எங்க இல்ல, எங்க இருந்து வந்த நீ?
போடி, எந்த ஊருக்காட்டு சிரிக்கியோ?
இல்ல உனக்கு புருஷன்,
உனக்கு புருஷன் கிடைக்கல, பணம் புருஷன் யாரு?
உனக்கு புருஷன் கிடைக்கலன்னா மிருதங்காரன் கூட போ.
உனக்கு புருஷன் கிடைக்கல, பெட்டிக்காரோட போ.
இல்ல, என்ன வயித்துக்கு ஏன் புருஷன் இது பண்ற?
நீ என்னடி கரும எல்லாம் தெரியும்.
பொறுமசாமி பொறுமசாமி.
வாடி அங்கிட்டு.
அத்தா, அந்த அதிரச பாக்கெட்டை மூடு.
சீ கர்மா, அவள்கிட்ட என்ன இருக்குன்னு அவ பின்னாடியே திரியிற.
இல்ல அவகிட்ட என்ன இருக்கு? எப்படி?
எனக்கு இருக்கிறது உன்கிட்ட இருக்குதா?
இல்லடி, என்ன ஏன்
இருக்குதா? இருக்காடி இருக்காடி இருக்காடி, பாத்து குத்து முன்னாடி பாத்துக்கோ.
இங்கன வேணா கருவல குழுவை சட்டை போடுறீங்களா?
என்ன கரும, ஒன்னே தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். நம்ம ரெண்டு பேரும் ஒரே துணியில இருக்கோம்.
ஏற்றுதாமா
என்ன துணியில இருக்கோம் சொல்லு?
அதுல என்ன இல்ல, ஒரே கலர்.
ரெண்டு பேரும் என்ன துணியில இருக்கோம்?
என்ன போட்டேன்?
என்ன துணியில இருக்கோம் ரெண்டு பேரும்?
ஏ நீ மூடுடி என்கிட்ட.
நீ பொத்தைய மொத.
நீ நக்க
இரு.
என்ன நக்கடியா?
நீ என்ன சொன்ன? மூடா தரையா?
மூடு.
நீ பொத்து.
நீ தர, நான் கொத்துறேன்.
நான் கலட்டுறேன்டா, நான் போடுறேன்.
இதவா துணிய?
ரெண்டு பேருக்கும் ஒரே ஒற்றுமை இருக்கு.
ரெண்டு பேரும் என்ன புளுத்து நீ, என்ன புளுத்து நீ?
மாமா நீங்களும் கீழே அதான் ஜாமா போட்டிருக்கீங்க.
ஊதா கலர் துணி.
சேலை எது?
உனக்கு அப்படித்தான் மரியாதை.
போடி.
ஏன் புருஷன்டி, எனக்கு மட்டும் தான் சொந்தம்.
நீ வச்சுக்கிட்டு
நான் வச்சுக்கிட்டா
எவ்வளவு
மனுஷனாயா நீ? அங்க இல்ல இங்க.
ஐயோ தங்கச்சி, என் தங்கச்சி இப்ப வரும் வள்ளி நெருப்பு கோழி வேஷம் போட்டு வாத்தா.
எனது நெருப்பு கோழி வேஷமா? செல்ல எங்க வச்சுக்க?
இந்த மாதிரி கெந்தாவை இது பண்ண சொன்னேன்.
தங்கச்சிக்கிட்ட என்னண்ணே காமிச்ச?
நம்ம ரெண்டு பேர்ட்டையும் திறந்து காமிச்சது இல்லாம தங்கச்சி
தங்கச்சிக்கிட்ட என்னண்ணே காமிச்ச?
வெள்ளலி கூண்டு.
அது வெள்ளை எலியா இருக்கு, பொய் சொல்லாத.
உங்களைத்தான்
கண்டுபுட்டா
உள்ளுக்குள்ளேதோ
உங்களைத்தான் கண்டுபுட்டா
ஓடுது பாரு இந்த ஓட்டம். உலகம் என்ன எப்போது
நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது.
ஊரென்ன உலகம் என்ன
இப்போது நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது.
காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு, காலம் இருக்கு ஒரு யோகம் இருக்கு.
தொட்டகோரே தொட்டகோரே
ஒன்னா சேர்ந்திருக்கு.
ஏழேழு குயிலே இளமன வயிலே
அழோட பாடும்
அண்ணவே உயிரே.
வாடாத மலை குரத்தேயமானே.
மகள மாமனானே.
சிஞ்சினாக்கள் சினக்கு நாக்கள் சிஞ்சினாக்கள் சிஞ்சினா சிஞ்சினாக்கள் சினக்கு நாக்கள் சிஞ்சினாக்கள் சிஞ்சினா சிஞ்சினாக்கள்.
அண்ணே அன்னைக்கு பொழந்துருச்சுண்ணே.
எந்திரித்தா கரையா மொச்சிராம.
அண்ணா அண்ணா வணக்கம்ண்ணா. இவங்க யாரு நான் பார்த்தது இல்லையே, என்றைக்கு மங்களகரமா நினைச்சிருக்கணும்.
என்ன இரு என்ன
அண்ணே பொன்னாட போட்டா தம்பி.
இங்கே பப்புனாக எடுத்துக் கொண்டிருக்கும் என்னுடைய மாணவன் மாந்தோப்பை சேர்ந்த ஆனந்தராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போத்துக்கிறோம்.
இது என்ன பாரு, உன் பொண்டாட்டிக்கு புண்டிய பாரு.
என்னடா தீக்காயம் பட்ட மாதிரி இருக்கு.
இவங்க யாருண்ணே?
இருத்தா நீ என்ன பள்ளிக்கூடம் ஆண்டு விழாவில் பேசுற மாதிரி பேசுற என்ன?
அவருது அவருது நான் என்னத்த சொல்ல.
சின்ன வயசுல ஒன்னே அண்ணே எப்படித்தானே.
ஏ நம்ம 4 பேரும் ஒரே துணி, 4 பேரும் ஒரே துணியில இருக்கோம்.
இது என்னடா நம்ம
யூனிஃபார்ம்.
நம்ம டீம் யூனிஃபார்மா?
அண்ணா இந்த பிள்ளை யார்?
ஏன் இது மேலே ஏறி உட்காரியா?
நல்ல வேலை இதுல வைக்காம விட்டீங்க, அதுல வச்சுக்க.
அதில் வச்சிருந்தேன்னா காத்து போயிருக்கான்.
நீங்க யாரு?
நான் தான் உங்க
அவ மூத்த இளையவடியா, இவன் மூத்திரத்தை குடியா,
ஆமா.
யார முத்திரத்த, யார முத்திரத்த?
என்ன குடியா?
மூத்தவடியா.
எப்படி
அம்மா அம்மா,
இவன் உனக்கு நாத்துனா வேணாம்.
எப்படி நாத்துனா வாங்க?
உங்க அண்ணன் என்கிட்ட வந்து ஏத்துனா நான் உனக்கு நாத்துனா.
அப்படி என்னத்தை ஏத்துனாரு?
என்னத்த ஏத்துனீங்க?
வசனத்தை மறந்துரு. அதே நேற்று லோடு
ஏன் உன் போன் அடிக்குது?
என்னது லோடு?
ஏன் உன் போன் அடிக்க வீடியோ கால் வருது?
ஏய் போனா கொண்டே விடுவோம் கொண்டு.
அது உன் போன்ல கேக்குது.
உங்க 3 பேர் போன நான் சாணிக்குள்ள முக்கல பழைய வெட்டத்தா பள்ளிக்கூடம் விட்டாங்க.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம். சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா, சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா, ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே சோ. அண்ணா தனித்தனியா நின்னு காவல் பார்ப்போம்.
ஆமாத்தா, நான் கீழே ரெண்டு லைட் அடிக்கிறேன்.
நான் மேல நின்னு பாக்குறேன்.
நான் ஊடால இருந்துகிட்டு பாக்குறேன்.
நான் நடுவுல இருந்துட்டு பாக்குறேன்.
நான் சுடுதண்ணியை ஊற்றி ஊற்றி விடுவேன். அப்படி
நான் நெருப்பு வச்சு கொடுத்து விடுவேன்.
நான் அழுகிடுவேன், நான் புண்ணாயிருவேன்.
நான் இது வச்சிருவேன், நான் வச்சிருவேன்.
அண்ணே தங்கச்சி ஏதோ ஒரு வழி பண்ண போறிய.
இருக்க இருக்க என் தங்கச்சி என்னடா வாங்குறவ மாதிரி அண்ணு.
ஏங்க மாமா உங்களுக்கு என்ன மூலமா இப்படியே நிக்கிறீங்க?
இந்த என் தங்கச்சி ஸ்டைலு தான்.
நல்லா இருக்கு.
பார்த்தா அடுத்த வேஷம் போய் கதவாளி வேஷம் போட்டு வருவான். வா
அண்ணே, அண்ணி மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேன்னு. அன்னைக்கு வளகாப்பு கோயில்ல வைப்போமா வீட்டுக்கு வைப்போமாண்ணே?
மானாமதுரை சுடுகாட்டுல வை. முத இவனை கொண்டு போய் தண்ணிக்குள்ள வைடா.
அண்ணே, தாய் இல்லாம வளர்ந்த பொண்ணுண்ணே அண்ணி. அன்னிக்கு பாதுகாப்பே நீங்க தானே. நீங்க தானே கண்ணும் கருத்துமா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க.
ஆமாப்பா.
அண்ணிய பத்திரமா பாத்துக்கங்கண்ணே. ஏற்கனவே அண்ணி துரும்பா இழைச்சிட்டாங்கண்ணே. அடிக்கடி ஆப்பிள் ஹார்லிக்ஸ்ன்னு வாங்கி கொடுத்து உடம்ப தேத்துங்கண்ணே. குழந்தை பிறந்தா சொல்லி அமுச்சு விடுங்கண்ணே.
ஏற்கனவே மூத்த மையம் பிறந்துட்டாப்பா.
எங்க இருக்காரு?
அவன் தான்டா மிருதங்க வாசிக்கிறேன்.
மகனே, my son. ஐயோ, என்ன கரெக்டாண்டி வருது?
இவன் சவராசத்துல இருந்து வந்தவன்டா.
சத்தியமா ஓன மாதிரியே இருக்காண்டா.